அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி கடகராசியில் சுக்கிரனோடு இணைந்து சஞ்சரித்து வந்த புதன் பகவான் 25ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை உருவாக்குகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு புதனுடைய இந்த பெயர்ச்சியின் காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு, குறிப்பா இத்தருணங்கள்ல துலாம் ராசினியர்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன, இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்கள்ல என்று பார்க்கும்போது மிதுனத்தில் சுக்கிரனும் புதன் பகவான் சிம்ம ராசிக்கு, மிதுன ராசியில் குரு பகவானும் கடகத்தில் சுக்கிரனும் குருவும் சுக்கிரனும் புதனும் இணைந்து சஞ்சரித்தாங்க. தற்போது புதன் பகவான் 25ஆம் தேதி முதல் சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகி அங்கு ஏற்கனவே சஞ்சரித்துக் கொண்டிருக்கும் சூரியன் மற்றும் கேதுவோடு இணைகிறார். இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு புத ஆதித்ய யோகம் ஏற்பட இருக்குதுங்க. இதன் காரணமாக துலாம் ராசினியர்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாய துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது அந்த வகையில் துலாம் ராசியை சேர்ந்த சித்திரை 3ஆம் பாதம் முதல் சுவாதி விசாகம் 3ஆம் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புதன் பகவானுடைய பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு 9, 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் லாபஸ்தானத்திற்கு வரும்போது எதிர்பாராத திருப்பங்கள் பலவும் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம தொழில் மற்றும் வியாபாரம் நல்ல ஒரு வெற்றி நடை போட இருக்குது. இளைய சகோதரத்தோடு இணக்கம் ஏற்படுங்க. அதே போல புகழ் பெற்ற ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வர வேண்டும் என்ற எண்ணம் நிறைவேற இருக்குதுங்க. அந்த வகையில் புனித யாத்திரைகளை மேற்கொள்வீங்க. உத்தியோகத்தில் உங்க உள்ளவர்கள் சம்பள உயர்வுடன் புதிய வேலை கிடைத்து மகிழ்ச்சி காண இருக்கீங்க. சனி சூரியன் பார்வை இருப்பதால் சுய ஜாதக அடிப்படையில் தசாபுக்தி பலம் பார்த்து செயல்படுவது நல்லது. இந்த நேரத்தில் புத ஆதித்ய யோகம் நடைபெறுவதால் கல்வி சம்பந்தமாக எடுத்த முயற்சிகள் கைகூடக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அறிவுறுத்துதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இக்காலகட்ட கிரக நிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது இத்தருணங்களுடைய தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதனான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்தில் குருவோடு இணைந்து சஞ்சரிக்கிறார். பொதுவாக 9ஆம் இடம் பலம் பெறும்போது பொன் பொருள் சேர்க்கை, பொருளாதார நிலை உயர்வு போன்றவை ஏற்படுங்க. மேலும் குரு பார்வை உங்களுடைய ராசியில் பதிவதால் சென்ற காலகட்டத்தை காட்டில் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்கும் என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லைங்க. கல்யாணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதில் இருந்த தடை அகல இருக்கு. பெற்றோரின் ஆதரவு திருப்தி தருங்க. மகிழ்ச்சியான வாழ்க்கைக்கு அடித்தளம் அமைத்து கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இக்காலகட்டம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்து காட்டுதுங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இத்தருணங்கள்ல சூரியன் தனது சொந்த வீட்டில் லாபஸ்தானத்தில் வருவதால் தொழில் ஏற்றம், வணிக லாபம், பொருளாதார முன்னேற்றம், அரசாங்க காரியங்கள் ஆகியவை வெற்றி தரக்கூடியதாக அமையிருக்குதுங்க. கேது உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருப்பதும் சிறப்பான பலன்களை தருங்க. குருவும் சுக்கிரனும் ராசியை பார்ப்பதால் ராசி பலம் பெறுகிறது. பாக்கியஸ்தானத்தில் ராசிநாதன் இருப்பது சகல விதங்களிலும் சிறப்பான பலன்களை தருங்க. புதிய முயற்சிகள் செய்யலாம். அதே போல் உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அந்த கடன்களை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இக்காலகட்டம் அமையிருக்கு. அதே போல் வீட்டில் ஆடம்பர பொருட்கள், துணிமணிகள் வாங்கும் வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. குடும்ப செலவுகளை எளிதாக சமாளித்து விடுவீங்க என்பதையும் கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் உறுதியளிக்குது. அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசினியர்களை பொறுத்தவரை இக்காலகட்டங்கள்ல மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சனி பகவான், ராகு, செவ்வாய் ஆகிய மூவரை தவிர மற்ற கிரகங்கள் அனைவரும் உங்களுக்கு சாதகமாக வலம் வந்து சஞ்சரிக்கிறாங்க. இதனால் வருமானம் என்பது போதுமான அளவிற்கு இருக்குங்க. இருந்தாலும் பற்றாக்குறை ஏற்படாமல் பார்த்து கொள்வார் சுக்கிரன். குடும்ப சூழ்நிலையில் மன அமைதி நிலவ இருக்கு. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகள் சாதகமாக இருக்கும் பட்சத்தில் சிறு சுப நிகழ்ச்சிகளுக்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. வெளிநாட்டில் வேலை பார்த்து வரும் பெண் அல்ல பிள்ளை அல்லது மாப்பிள்ளையின் வரவு குடும்பத்தில் குதூகலத்தை ஏற்படுத்தும். துலாம் ராசியில் பிறந்து திருமணமாகியுள்ள பெண்மணிகளுக்கு கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் சிறந்த சுபபலம் பெற்று திகழுதுங்க. இதனால பெண்மணிகள் கருத்தரிப்பதற்கு கிரக நிலைகள் சிறந்த சுபபலம் பெற்று திகழ்ந்துங்க. இதே போல இத்தருணங்கள்ல மணமாளிகை காத்திருக்கும் கன்னியருக்கு நல்ல ஒரு வரன் அமையிருக்கு. இந்த வரன் உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற ஒரு வரனா அமையிருக்குதுங்க. இருந்தாலும் வரனை பற்றி தீர விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு வரனை நிச்சயிப்பது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்தது. அதே போல் துலாம் ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்தில் சஞ்சரி குரு பகவான் ஜீவனக்காரகரான சனி பகவானை தனது சுப பார்வையால் பலப்படுத்துவதால் பலருக்கு உத்தியோக உயர்வு கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க. தற்போது உங்களுக்கு நடைபெற்று வரும் தசாபுக்திகளுக்கு ஏற்ப இந்த உயர்வு அமையிருக்கு. ஒரு சிலருக்கு பதவி உயர்வுடன் இடமாற்றமும் ஏற்படக்கூடுங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் துலாம் ராசினியர்களுக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை கிடைக்க இருக்குது. இந்த வேலை உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் ஏற்ற வேலையா அமைகிறதுங்க. இதனால் வருமானமும் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கும் விதமாக அமைய இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் அன்பவர்களுக்கு நிச்சயம் சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்கு.
என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது வர்த்தகத்துறையுடன் தொடங்கியுள்ள கிரகங்கள் அனைத்துமே சாதகமாக இருப்பதால் படிப்படியாக விற்பனையும் லாபமும் அதிகரிப்பதை காலகட்டங்கள்ல நீங்க அனுபவத்தில் தெரிந்து கொள்ளலாங்க. புதிய வேலைக்கு முதலீடு செய்வதற்கு ஏற்ற ஒரு தருணமாகவும் இருப்பதால் எதிர்பாராத நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. வெளிமாநில பயணங்கள் மற்றும் வெளிநாட்டு பிரயாணிகள் லாபகரமாக இருக்குங்க. துலாம் ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு வெளிநாடில் நிகழ இருக்கும் நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்க இருக்கு. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தான் இருக்கு என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் தெளிவுபடுத்துதுங்க. அதே போல துலாம் ராசியை சேர்ந்த மாணவ மாணவியருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது புதன் உள்ளிட்ட மற்ற கிரகங்களும் மூன்றாம் தருணத்துல உங்களுக்கு அனுகூலமாக சஞ்சரிக்கிறாங்க. அதனால் இந்த காலகட்டங்களில் படிப்பில் நீங்கள் கவனமாக இருப்பது நல்லதுங்க. பிரச்சனைகள் ஏற்படும். கடைசி 2 தினங்கள்ல படிப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் விவசாயத்துறையை தங்கள் பிடியில் வைத்து கொண்டுள்ள கிரகங்கள் உங்களுக்கு ஓரளவு சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்கு. அதே போல் பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அழைத்து நிம்மதி பெற வழிபிறக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இந்த புதன் பெயர்ச்சி அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டங்களில் எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பதை கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது. அந்த வகையில் துலாம் ராசனியர்களுக்கு இத்தருணங்கள், அதாவது இந்த புதன் பெயர்ச்சி நிகழக்கூடிய இத்தருணங்கள்ல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் சிறிது நெய் சேர்த்து வாங்க, எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் தெல்ல தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது.